Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Paramathi Vellore Paramathi SP Padmi Priya அவர்களை லக்கண பாவத்தின் சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மேடம், லக்கண பாவத்தின் சூட்சுமங்கள் பேச சொல்லியிருக்கோம். இன்ட்ரோடக்ஷன்லாம் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தெளிவாக பேசுங்க. ஓகேங்களா?
அது என்னோடது, அதெல்லாம் தர முடியாது.
இதுக்கும் ஹின்ஸா?
நீங்க வேற. ஆ
மேடம் பார்த்து பேசுங்களா? ஹின்ஸ் ஹின்ஸ்
ஹின்ஸு
குழந்தை மாதிரி
சிவா ஓகேங்களா?
பேசுங்க, நான் தூரம் போயிடுறேன்.
ஓம் ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிப பந்தனார் மிக்தியோர்முக்ஷீயமாமிர்தாதே.
சார் எல்லாருக்கும் டீ சொல்லியிருக்கோம், போயிடாதீங்க. பேசுகிறவங்க இன்னும் 4 பேர் இருக்காங்க, ஓகேங்களா? இன்னும் 4-5 பேர் இருக்காங்க. டீ பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்.
நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருவிற்கும் மனமார்ந்த நன்றிகள். எனக்கு பேச கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு லக்ன பாவத்தின் இயல்புகள் சூட்சமங்கள். எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அப்படி 12 கட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிரசாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னம்னா லக்ன பாவம். அப்போ அந்த லக்ன பாவத்தின் இயல்பை பொறுத்து தான் ஒருத்தருடைய சரீரம், உயிர் சக்தி, அவங்களுடைய செயல்பாடு, தசாபுத்திகளால் வரக்கூடிய நல்ல நேரத்தையும் கெட்ட நேரத்தையும் சரிசமமாக அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் லக்ன பாவத்திலிருந்து தான் கிடைக்குது. இப்போ லக்ன பாவம் பலமாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ பெரிய 6 8 12 இருக்கட்டும், மாரக நேரமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட நேரமாக இருந்ததுனாலும் அந்த ஜாதகன் ஜெயிச்சு வரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறத அந்த ஜாதகன் பெறுகிறான். லக்னாதிபதியே கெட்டு போய் மற்ற பாவங்கள் பலமாக இருந்து யோக தசையே நடந்ததுன்னா கூட மூளை வேலை செய்யலைன்னா எல்லா பாகமும் நல்லா இருக்குங்கிறதுனால வேலை செய்ய முடியுமா? வேலை செய்ய முடியாது. அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. சூரியனை வச்சு தான் நம்ம லக்னத்தை எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா 108 பாதம், 360 டிகிரி. 30 நாளில் சூரியன் ஒரு ராசி கட்டத்தை தாண்டுறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிகிரியாக அப்படியே பார்த்தீங்கன்னா வரார். 360 டிகிரி ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கம்ப்ளீட் பண்ணி திரும்பவும் அப்படியே மேச வீட்டுக்கு போயிடுறார். சித்திரை 1 வருடப்பிறப்பு. அப்போ எந்தெந்த மாதத்தில் சூரியன் எந்தெந்த வீட்டில் இருக்கோ அந்த பாவத்திலிருந்து சூரிய உதயத்திலிருந்து லக்னம் எத்தனை மணிக்கு நம்ம பிறக்கிறோமோ அத்தனை மணிக்குரிய லக்னம் குறிக்கப்படுகிறது. சுமாராக 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு லக்னம். அப்போது விதி மதி கதின்னு சொல்கிறோம். அப்போது கதியான சூரியன்ல இருந்து தான் லக்னம் பிறக்குது. இந்த லக்னத்தை தான் விதின்னு சொல்கிறோம். இந்த விதியின் செயல்பாடுகளை இந்த உடல் கொண்டு சந்திரன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடல் கொண்டு இந்த உயிர் வந்து செயல்படுது. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். நல்ல நிலைனா என்ன? லக்னாதிபதி நீச்சமடையாமல் இருக்கிறது, லக்னாதிபதி ஒரு ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறது, இல்லை லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கிறது. லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுகுதோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி ஆட்சி பலத்தோடு இருந்ததுனாலும் அந்த உயிர்னு சொல்லக்கூடிய ஜீவன் நல்ல சக்தி பெற்ற ஜீவனாக இருக்கும். அப்போ எப்படிப்பட்ட பாதகமான சூழ்நிலையிலையும் ஒரு ஜாதகன் ஜெயிச்சு வர்றதுக்கு ஏன் A to Z தலையிலேருந்து பாத வரையில் ஒரு ஜாதகனுடைய இயக்கத்துக்கு உதவக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா லக்ன பாவம். இந்த லக்ன பாவம் இப்போ மேசத்தில் இருக்கு, இல்லை சூரியன் குரு ஒரு ராசி ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்கிறார் அப்படிங்கும் போதே அந்த பெருந்தன்மை, எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல், தலைமைத்துவம், விதியை ஜெயிக்கக்கூடிய ஒரு நுண்ணறிவு முன்னறிவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஜாதகனுக்கு கிடைச்சிருது. இப்போ மேச வீட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்போது கிருத்திகை 9 பாதம், கிருத்திகை முதல் பாதத்தோட. அப்போது அது வந்து மேசத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு, சர நெருப்பு, செவ்வாயினுடைய நெருப்பு. அதே பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் ஸ்திர நெருப்பாக இருக்கும், மகம், பூரம், உத்திரம். அதே உபயத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கக்கூடியது மூலம், பூராடம், உத்ராடம். இப்போ மேசம், சிம்மம், தனுசு. ஏன்னா டைம் ஒரு 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பற்றி பேசணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். ரொம்ப சுருக்கமாக நம்ம வந்துட்டு பார்க்கலாம். அப்போ ஒருத்தருடைய லக்னாதிபதி இப்போ மேச லக்னமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா லக்னாதிபதி அந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திராதிபதி எப்படி போய் அமர்ந்திருக்கிறார், லக்னம் எப்படி இருக்கு, அந்த லக்னாதிபதி போய் எங்கே அமர்ந்திருக்கிறாரு, காலபுருஷ தத்துவப்படி லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீடு பலம் பொருந்தியதாக இருந்ததுன்னா அதனுடைய குணத்தையும் சேர்த்து அந்த லக்னம் வந்துட்டு வெளிப்படுத்தும். இப்போ லக்னம் நின்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திராதிபதி போய் இப்போ வந்து மேசத்துலன்னா ஒரு பரணி நட்சத்திரத்தில் இருக்குதுன்னா அந்த சுக்கிரன் போய் சுயசாரத்தில் நின்றுச்சு அப்படின்னு சொல்லும் போதும் சுயசாரத்தில் நிற்கிறப்ப என்ன ஆகும், அதே நெருப்பு வீட்டுக்குள்ளேயே தான் வரும். அப்போ அந்த நெருப்பு வீட்டின் தத்துவத்தின் அடிப்படையில் இப்போ வந்துட்டு ஒரு பூராட நட்சத்திரத்தில் இருக்குதுன்னா அது வந்து உபய நெருப்பு, அது எப்படிப்பட்ட வேள்வி நெருப்பு, மற்றவங்களுக்காக உபயோகப்படக்கூடிய நெருப்பு. அப்போ தலைமைத்துவம் தாங்கிறது, தன்னைத்தானே உணர்ந்து செயல்படுத்துறது, தான் உணர்ந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு அப்படியே கொடுக்கக்கூடிய நெருப்பு எது அப்படின்னு சொன்னோம்னா தனுசுல இருக்கக்கூடிய நெருப்பு, அதுதான் குருன்னு சொல்கிறோம். மேசம் பார்த்தீங்கன்னா வேகம் கொண்ட நெருப்பு. பரணியில் போயிட்டு லக்ன புள்ளி விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து வேகம் கொண்ட நெருப்பு. திடீர்னு வரக்கூடிய கோபம், திடீர்னு வரக்கூடிய பாசம், திடீர்னு தனக்கு தானே சுயநலம், முதல்ல தான் வந்துட்டு நல்ல லக்ஸரியாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். பூரத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு, அதாவது சிம்மத்தில் இருக்கக்கூடிய பூரம், ஸ்திர நெருப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தன்னையும் காத்து தன் அதிகாரத்தையும் காக்கும் நெருப்பாக இருக்கும். இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா தெரியும், கேது தலை. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் கேதுனுடைய நட்சத்திரம் எதை தேடுதான்? ஞானத்தை தேடுதான். அப்போ போகத்தை தேடக்கூடியது ராகுனுடைய நட்சத்திரம், ஞானத்தை தேடக்கூடியது கேதுனுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல நம்மளுடைய லக்ன புள்ளி விழுந்து அந்த லக்னாதிபதி நீர் ராசிகள்ல இருக்கிறாருனாலும் அதுவும் மோட்ச பிறப்பே. ஒரு மோட்ச பிறப்புங்கிறதையும் நம்ம 12இல் கேது இருந்தால் தான் மோட்ச பிறப்புன்னு எடுத்துக்க முடியாது. இப்போ லக்னம் நின்ற புள்ளி ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய கேது மோட்ச ராசிகளான நீர் ராசிகள்ல இருந்தாலும் அது மோட்ச பிறப்பே. போது என்னடா நம்ம இருக்கிறத கொடுக்கலாம், திருப்தியாக வாழ்றதுன்னு அர்த்தம். திருப்தி அது எல்லாமே உண்டு. அப்புறம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, மோட்ச பிறப்புனா ஆண் குழந்தைகள் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்மளுடைய கர்மாவை தானே அடுத்த ஆண் குழந்தைக்காக எழுதி கொடுக்குறோம். மீதி நான் அனுபவித்து முடித்த நல்வினை தீவினையில் மீதி கொஞ்சம் பாக்கி இருக்குது, இது என்னுடைய ஜீன்கள் வழியாக நான் உனக்கு கடத்துறேன்னு சொல்லக்கூடிய அம்சம். இப்போ அந்த மாதிரி ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்று இந்த மாதிரி அஸ்வினி மகம் மூலத்தில் லக்ன புள்ளி விழுந்திருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவங்களும் வணங்கத்தக்கவர்கள், நல்ல யோக பலம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 108 பாதம்னு சொன்னேன். ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 9 பாதம் இருக்குது. இந்த 9 பாதத்தில் ரெண்டே ரெண்டு பாதம் தான் புஷ்கர நவாம்ச பாதம்னு சொல்லி எடுப்பாங்க. ஒருவேளை நம்மளுடைய லக்ன புள்ளி புஷ்கர நவாம்ச பாதத்தில் விழுந்திருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கும் இந்த கிரகங்கள் பிரபஞ்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணும். ஒரு 10 வாட்ஸ் 20 வாட்ஸ் பல்ப் இருக்கக்கூடிய பக்கம் ஒரு 100 வாட்ஸ் பல்ப் இருந்ததுன்னா எல்லாரும் எங்கே திரும்பி பார்ப்பாங்க?
100 வாட்ஸினுடைய அந்த வெளிச்சத்தை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த புஷ்கர நவாம்சத்தில் லக்ன புள்ளியோ இல்லை லக்னாதிபதியோ லக்னாதிபதி போய் நின்று இருக்கிறார் இல்லையா, அவர் போய் ஒரு புஷ்கர நவாம்சத்துலேயோ இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஜாதகன் உயர்நிலை பெறக்கூடிய யோக பலத்தை கொடுக்கும். இப்போ லக்னத்தை அரெஸ்ட் பண்ணுறதுனா எப்படி? ஒரு ஜாதகம் லக்னத்தை அரெஸ்ட் பண்ணிட்டா மீதி எந்த கிரகமும் செயல்பட முடியாது. லக்னத்திற்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் இருந்து லக்னாதிபதியும் 6, 8, 12 மறைவில் இருந்து இந்த லக்னாதிபதி வாங்கின சாரநாதன் நீசம் பெற்றால் மற்ற எந்த யோகங்கள் இந்த ஜாதகனுக்கு வலுவா இருந்தாலும் அவனை செயல்படுத்த முடியாது. சரி, அடுத்தது சனி புத பகவானுடைய நட்சத்திரங்களில் லக்னம் நின்று, லக்ன புள்ளி அதில் நின்று அந்த லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமும் சனி புதனுடைய சாரத்தில் நின்று சனி புதனுடைய பார்வை பெறக்கூடிய பட்சத்தில் அந்த ஜாதகனுக்கு பலவீன குணம் அதிகமாகி போயிடும். இந்த புத்திர சோகம்னுலாம் சொல்லுவாங்க, குழந்தைகளை ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, அந்த பதட்டம் படபடப்பு அவங்களுக்கு அந்த ஜீவகாந்த சக்தி வந்துட்டு குறைவாக இருக்கும். இப்போ சுக்கிரன் நீசமானா சுக்கிலம் குறைவு, செவ்வாய் நீசமாச்சுன்னா அந்த வேகம் குறைவு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அலி கிரகங்களான புதனும் சனியும் அவங்களுடைய ஜாதகத்தில் அதிகமாக அவங்க பவர் பண்ணியிருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஊனமான குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்லை அவங்களே ஒரு பதட்டமானவங்களாவோ இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்குது. அப்புறம் நீசமான கிரகம் வக்கரத்தில் இருக்குது, லக்னாதிபதி நீசமாயிட்டாரு, வக்கரத்தில் இருக்குது, வக்கரத்தில் இருந்ததே அதுக்கு வந்து உச்சபலம் கிடைச்சிருதுங்கிறதெல்லாம் கிடையாது. லக்னாதிபதி மட்டும் நீசமாகக்கூடாது, பலவீனமாகக்கூடாது. அதுதான் மெயினான ஒரு விஷயம். பாவகர்த்தாரி தோஷத்தில் லக்னாதிபதி போய் மாட்டிக்க கூடாது, லக்னம் மாட்டிக்கூடாது, லக்னாதிபதி போய் மாட்டிக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தை பிறந்திருக்குதுங்கிறத தெரிஞ்சதுன்னா அந்த ஜாதகத்தினுடைய லக்னத்துக்கு 5, 9 வலுவாக இருந்ததுன்னா ஓகே. 5, 9ஆம் பாவமும் கெட்டிருந்ததுன்னா தாராளமாக அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்கிக்கலாம். எந்த குழந்தைய தத்து கொடுத்து வாங்கணும்? லக்ன பாவம் கெட்டு 5, 9, ஏன்னா 5, 9 தான் திரிகோணம். திரிகோண பாவமும் கெட்டு இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தைய நம்ம தத்து கொடுத்து வாங்கிக்கணும். இப்போ சரஸ்திர உபய, இப்போ நிலராசிகளில் ஒரு லக்னம் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலராசி தாங்கக்கூடிய தத்துவம். இப்போ சரராசினா நெருப்பு தத்துவம் பார்த்துட்டோம், நெருப்பு காற்று மேச ராசியை வச்சு நம்ம பார்த்துட்டோம். ரிஷப ராசி அப்படிங்கிறது நில தத்துவம். நில தத்துவம்னாலே தாங்கக்கூடியது. அப்போ கார்த்திகை முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய நெருப்புக்கும் கார்த்திகை ரெண்டாவது பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வேகம், அது நிதானம். ரெண்டும் கார்த்திகை நட்சத்திரம் தானே, ஒரே மாதிரியவே வேலை செய்யுமானா ராசியின் தன்மையை, லக்னத்தின் தன்மையை பொறுத்து அது வந்துட்டு மாறுபடும், தாங்குதல் குணம் அப்படிங்கிறத கொடுக்கும். அப்போ ரிஷபத்தில் எந்த கிரகம் போய் உச்சமடையுது?
சந்திரன் போய் உச்சமடைகிறார். அப்போது சந்திரன் எல்லாத்தையும் மனசார தாங்கிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னியில் போய் என்ன கிரகம் நீசமாகுது? மண்ணு தானே. புதன் உச்சம் அடைஞ்சிடுறாரு, அறிவு வேலை செய்து. சுக்கிரன் நீசமாயிடுறார். அப்போ அவங்க என்ன பண்ணக்கூடாது? மற்றவங்களுக்கு கணக்கு பிள்ளையா வேலை செய்யலாம், தான் போய் ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்ட்டு பண்ணிடக்கூடாது. காலபுருஷ தத்துவப்படி நம்மளுடைய லக்னம் எந்த பாவத்தில் இருக்கோ, எந்த லக்னமாக வருதோ அதனுடைய சிறப்பு இயல்புகள் அந்த ஜாதகனுக்குள்ளே இருக்கும். லக்னாதிபதி போய் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த சம்பந்தப்பட்ட தொழிலை இந்த ஜாதகன் செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும். லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுகுதோ அந்த நட்சத்திரம் அதிபதி வந்துட்டு பலமாக இருந்து அந்த நட்சத்திராதிபதியினுடைய பார்வை இந்த லக்னத்து மேலோ லக்னாதிபதி மேலோ பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க ஆட்களை நிறைய பேரை வச்சு வேலை வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குருவும் சூரியனும் ஒரு லக்னத்தோடு சம்மந்தப்பட்டு சுப வளத்தோடு இருந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா தலைமைத்துவம் தாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து புத்திர பேரை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சூரியன், சுக்கிரன், குரு இந்த 3 கிரகமும் நீசம் அடைஞ்சு ஒரு லக்னம் பலவீனமாக இருந்ததுன்னா வலுவான புத்திர தோஷம், அவங்களுக்கு புத்திர பேர் கிடைக்கிறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி புத்திராதிபதி யாருங்க? சூரியன். அதனால தான் குலதெய்வம், நம்மளுடைய மூதாதையர்கள் தான் நம்மளுக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்கங்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஃபஸ்ட்டு வாங்கிக்கிங்க. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் தான் புத்திர விருத்தி, ஆண் வாரிசு, அந்த வம்ச விருத்தி அப்படிங்கிறதே ஏற்படும். இப்போ நம்மளுக்கு யார் குழந்தையா பிறப்பாங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள். அப்போ அவங்களுடைய தீர்க்காயில வாங்கிட்டு வரணும், அவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துட்டு இருக்கணும். போதுங்களா? தெரியும் நீங்கள் வரும்போதே. நன்றிங்க. நீங்கள் வந்துட்டீங்களா?
சங்கட்டமா முடிக்காதீங்க மேடம், சந்தோஷமா முடியுங்க மேடம்.
நீங்கள்
திருமதி பத்மபிரியா மேடம் அவர்களுக்கு மிக மிக நன்றி. பத்மபிரியா மேடம் நம்பர் சொல்லுங்க, கோச்சுக்காதீங்க, வாங்க.
அதாவதுங்க லக்ன பாவத்தை பற்றி பேசணும்னா ஒரு பாவத்தை பேசுகிறதுக்கே ரொம்ப நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கணும். இத்தனை 108 பாதங்களையும் பேசி அது பலமாக இருக்கிறதுக்கு 108 பாதத்துக்குரிய கோவில்களையெல்லாம் கொடுத்தா அவ்வளோதான். இன்னொரு நாளைக்கு மீட்டிங்கில் பேசிக்கலாங்க.
தனியாக உங்களுக்காக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோம், அதில் நீங்கள் வந்து பேசிடுங்க, ஓகேங்களா?
ஆமாம். 9442835113 9442835113.
திருமதி பத்மபிரியா மேடம் அவர்களுக்கு ஜோதிஷ ஞான வித்யாம்பிகா என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. சார் என்னங்க சார்,
இந்தாங்க.
கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
பஞ்சாங்கம் வாங்கிட்டீங்களா? ஆ சரி, ஓகே.
அதெல்லாம் காலையிலே வாங்கிட்டாங்க. அப்படி அப்படி இங்கே பாருங்க சக்தி, இங்கே பாருங்க.
செல்லு கொடுத்தீங்களா? ஃபோட்டோ பிடிக்கணுமா?
அதான் அங்கே பிடிச்சிட்டு இருக்காங்க.
அப்படியே இருங்க.
Okay, thank you. எடுக்கிறீங்களா சார்? இருங்க இருங்க.